ஆஃப் ஆர்பிட்ரேஷன் ஆர்பிட்ரர் அப்படின்னு ஒரு நோட்டீஸ் வரும். இந்த நோட்டீஸ் வரும்போது வந்து ஏறக்குறைய வந்து ஆர்பிட்ரேஷனுக்கு பேங்க் தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். ஏன்னா எப்பவுமே வந்து புலி வருது புலி வருதுன்னு சொல்லிட்டு பல நோட்டீஸ் அமைச்சு அதுக்கப்புறம் தான் ஆர்பிட்ரேஷனுக்குள்ளே இறங்குவாங்க. சரி, நம்ம இதை வச்சாது பயமுறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் பார்த்தீங்கன்னாக்கா கடைசியாக இந்த ஆயுதத்தை கையில் எடுப்பாங்க. ஸோ ஃபிக்சேஷன் ஆஃப் ஆர்பிட்டர் வரும்போது நாலு ஜட்ஜோட பேர் போடுவாங்க. அவங்கெல்லாம் சிவில் ஜட்ஜாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க தான். இவங்களுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஆர்பிட்ரேஷனை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சவங்க தான் சொல்ல முடியும். இப்போது நானும் புதுசாக தெரிஞ்சுக்கல, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். அதுக்கு தகுதிகள்லாம் இருக்குது. நடுநிலைமை தன்மையோடு இருக்கணும், வங்கிக்கும் தொடர்பு இருக்கக்கூடாது, இந்த கடன் வாங்கினவருக்கும் தொடர்பு இருக்கக்கூடாதுன்னு பல கண்டிஷன்ஸ் இருக்குது. இப்போ இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், இத்தனை கேஸ் நடத்தியிருக்கணும் அப்படின்லாம் இருக்குது. அப்படின்னா செக்ஷன் டுவெல்ல வந்து நிறைய சொல்லியிருக்காங்க அந்த சட்டத்தில். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அந்த அந்த மாதிரி ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் வந்து அங்கே வந்து ஒரு ஆர்பிட்டரை உட்கார முடியும். அப்படி ஆர்பிட்டரை உட்காரவருக்குண்டான தகுதிகளோட உட்கார அந்த நபரோட பேர்களை குறிப்பிட்டிருக்கும். இந்த நாலு பேரில் ஒருத்தரை செலக்ட் பண்ணுங்க, அவங்க ஒருத்தரை நம்ம ரெண்டு பேரும் ஆர்பிட்டராக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதாவது இதெல்லாம் சொல்கிற ஒரு கதை மாதிரி தெரியுமே ஒழிய சட்டத்தில் போட்டிருக்கிறதா நாங்கள் சொல்கிறோம்.